அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 2. மேடையில் அரங்கேற்றுவது நடனம் மட்டுமல்ல, இதுவும் தான். நாடகம். 2. மேலிருந்து கீழ். நேற்று இன்று டேஷ். நேற்று இன்று நாளை. நாயிற்கு லை தான் போடணும். 1. மேலிருந்து கீழ். கெட்ட இரத்தத்தை உறிஞ்சி எடுக்க இந்த உயிரினத்தை பயன்படுத்துவது உண்டு. அட்டை. 5. இடமிருந்து வலம். உத்தரவு. உத்தரவுனா இட்டு இருக்கு, லை இருக்கு. கட்டளை. க இட்ட லை கட்டளை. 3. மேலிருந்து கீழ். துன்பம். துன்பம் கஷ்டம். க இருக்குது. இஷ்ட இம் கஷ்டம். 7. இடமிருந்து வலம். பள்ளிக்கூடம். பாடசாலை. பாடசாலை. 6. இடமிருந்து வலம். அவர் போட்ட டேஷ் கலைந்து அவரது நிஜமான முகம் வெளிப்பட்டு விட்டது. அவர் போட்ட வேஷம். வேஷ இம் வேஷம். 4. மேலிருந்து கீழ். இந்திய அரசு 2004இல் தமிழுக்கு இந்த அந்தஸ்தை வழங்கியது. செம்மொழி அந்தஸ்து. செம்மொழி. 6. மேலிருந்து கீழ். படிப்பை முடித்த பல இளைஞர்கள் உரிய டேஷ் கிடைக்கும் என்று காத்திருந்து ஏமாந்து போகின்றனர். வேலை வாய்ப்பு. வேலை இருக்கு. வா இ இப்பு வேலை வாய்ப்பு. 11. இடமிருந்து வலம். விசாரணை தேதியை வேறொரு நாளுக்கு ஒத்திவைக்கும் நீதிமன்ற காலக்கெடு வாய்தா. 9. இடமிருந்து வலம். சக்கரம் உள்ளே இந்திய வருடக்கணக்கு. சக ச க 10. மேலிருந்து கீழ். கழுதைக்கு தெரியுமா டேஷ் டேஷ். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. க இர் பூர வாசனை. 20. இடமிருந்து வலம். முகம் மழித்தலை இப்படி குறிப்பிடுவதுண்டு. சவரம். ச ப ரயும் சவரம். 13. மேலிருந்து கீழ். ஈர்க்கும் ஆற்றல். ஈர்க்கும் ஆற்றல்.
சரி, 12. இடமிருந்து வலம். கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான ஒரு திரைப்படம் டேஷ் ராகங்கள். அபூர்வ ராகங்கள். அபூர்வ ராகங்கள். 13. மேலிருந்து கீழ். ஈர்க்கும் ஆற்றல் வசீகரம். வசீகரம் வசீகரம். 17. இடமிருந்து வலம். தலைவாரிக்கொள்ள உதவுபவை சீப்புகள். சீ இருக்கு, இப்பு இருக்கு, க இல் சீப்புகள். 14. மேலிருந்து கீழ். இது கொடுக்கினால் கொட்டினால் விஷம் ஏறும். இது கொடுக்கினால் கொட்டினால் விஷம் ஏறுமா? தேள். தேதான் பொண்ணு இல் இருக்குது. 18. மேலிருந்து கீழ். எண்ணி துணிக டேஷ் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எண்ணி துணிய கருமம். க ரு மயும். 22. இடமிருந்து வலம். நமது என்பது பேச்சு வழக்கில். நம்ம, நமதுங்கிறது நம்ம, ந எம் ம நம்ம. 8. மேலிருந்து கீழ். தூங்காத நிலையை டேஷ் நிலை எனலாம். உறங்கா. உ ர எங்கா உறங்கா. 15. இடமிருந்து வலம். டிபி எனப்படுவது டேஷ் நோய். டிபி எனப்படுவது காச நோய். கா இருக்கு, சாதான் போடணும், காச நோய். 19. இடமிருந்து வலம். எப்போதும், எப்போதும், சதா சர்வகாலமும், சதா ச தா. 21. இடமிருந்து வலம். பிரயாக்ராஜில் கங்கையுடன் கலக்கும் நதி, கங்கையுடன் கணக்கிற இணைகிறது வந்து யமுனை. ய மு நை இருக்கு, யமுனை. 16. மேலிருந்து கீழ். நா. பார்த்தசாரதிக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த புதினம் டேஷ் வீதி. சமுதாய வீதி. சா இருக்கு, மூ தான் போடணும், தா இருக்கு, யா இருக்கு, சமுதாய வீதி. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.